ஹாய் வர்ஸ், பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம குட்டி சொர்ணாக்கு பிறந்த நாளுங்க. அதனால வந்து அக்காவுக்கு எப்படியாவது செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு கேக் வாங்கிட்டு வந்துட்டு அக்காவுக்கு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அக்கா கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க, ஆஸ்பத்திரி போயிட்டு தான் வந்தானுக்கா.
எல்லா நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு சொர்ணாவுக்கு வந்து பிறந்த நாள். இது ஏன் நாங்கள் இப்படி முடியாதோட கொண்டாடுறோம்னா, அதோட ஒரு ஆசை, அதுக்கு ஒரு எண்ணம் வந்துருமே, நம்மளுக்கு இத்தனை நாள் இத்தனை வருஷமாக கொண்டாடினாங்களே இப்போ கொண்டாடலையே அப்படின்ட்டு சிம்பிளாக தான் கொண்டாடுறோம். அதோட ஒரு மனத்தாவத்துக்காண்டி தான் இதை கொண்டாடுறோம். இல்லைன்னா கூட இதை கொண்டாட மாட்டான். அதுவே ஒரு மனசில் என்ன நினைக்குமே, நம்ம முடியாதனால நம்ம அம்மா கொண்டாடுறோம் உனக்கு அப்படின்னு நினச்சிட்டேன் இதை கொண்டாடுறோம். எல்லாரும் என் மகளை வாழ்த்துங்க. அதுக்கு 23 வயசாச்சு.
ஏமா நீ நான் கொண்டாடுற?
என்னம்மா செய்ய, நீ முடியாம அவந்தலையா இருக்கிறோம்னு நினைச்சேன்.
ம்.
நீ வாய் விட்டு கேட்காம என் மனசு கேட்கல, என் மனசு கேட்கவே இல்லை. நீ வாய் விட்டு கேட்கவே அதோட தான் நான் உங்க கொண்டாடுறேன். எதை என்னடா பிள்ளைக்கு முடியல முடியலன்னு சொல்றாங்க, இப்படிலாம் கொண்டாடுறாங்கன்னு நீங்க நினைக்கலாம் மனசுல. நாங்க என்ன நினைக்கிறோம்டா, நாங்க ரத்த டெஸ்ட்டுக்காண்டி நாங்க அங்கிட்டு போயிட்டோம் சொர்ணா விட்டுட்டு. மாயின்ட்டு அது சொல்லியிருக்கும் போல, அது மனசுல அழுதுருச்சா என்னன்னு தெரியல, அது என்ன நினைச்சதுன்னே தெரியல. எனக்கு இந்த மாட்டம் அன்னைக்கு பிறந்த நாள் எனக்கு கொண்டாடவே இல்லை, எங்க அம்மா அங்கிட்டு இங்கிட்டுமா அலைஞ்சுக்கிட்டுக்கு அவங்களும் என்னைய நினைச்சு ஃபீல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அது நினைச்சு சொல்லியிருக்கும் போலக்கு. அப்ப மாயின் வரமே அந்த சங்கடத்தை என்னட்ட சொன்னுச்சு. எனக்கு நிம்மதி படலை. நீங்க என்ன நினைப்பீங்க, என்ன முடியலைங்கிறாங்க இப்படி கொண்டாடுறாங்க, அது மனசு சங்கடப்படக்கூடாதே, ஒரு முடியாதவளைய வச்சுக்கிட்டு நம்ம சங்கடப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு வர்ற வழியிலேயே அங்கேருந்து வரையிலேயே ட்ரெஸ்ஸு கேக்கு எல்லாமே அவசர அவசரமாக வாங்கிட்டு வந்து அது மனசை நம்ம கூல் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு கொண்டாடுற ஆடியன்ஸுகளே. நீங்கள் பார்த்துக்கிட்டே தான் இருக்கீங்க, எங்களோட வேதனைகளையும் பார்க்குறீங்க. இருந்தாலும் அது பிறந்த நாளும் ஒரு அதுவே மனசு கேட்கல. எனக்கு தாய் மனசு எப்படி இருக்கும், நம்ம புள்ள நம்மளை பார்த்து இப்படி கேட்டுருச்சேன்னு மனசு சங்கட்டமாக இருக்கும். நீங்களா பாருங்க.
தம்பி, எனக்காக கேக்குன்னு வாங்கிட்டு வந்திருக்க,
ஆமாக்கா. என்னக்கா அவங்க பிறந்தாலும் கேக் கூட வாங்கிட்டு வர மாட்டாங்கக்காண்ணா.
ரொம்ப நன்றிடா தம்பி.
நம்மளுக்குள்ள என்னக்கா
இருந்தாலும் சொல்லணும்ல.
இருந்தாலும் சொன்னாங்கள
இருக்கு. என்னக்கா கேக் வெட்டுவோமா என்ன? ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சு.
ஆரம்பிப்பா.
அக்கா எனக்கு ஒரு டவுட்டுக்கா.
என்ன?
எனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே ஒரு டவுட்டு. உனக்கு எத்தனை வயசு இன்னையோட?
எனக்கு 23.
23 ஆக போகுது.
ஆமா, ஆயிடுச்சு.
ஆயிருச்சா ஆக போதா? இன்னையோட 23. அப்ப இருக்க இருக்க பெரிய பிள்ளை ஆகிக்கிட்டே இருக்க.
ஆமா. ம்.
பார்த்தீங்கன்னா அக்கா இன்னைக்கு செக்கப்புக்காண்டி ஆஸ்பத்திரி கூட்டி போயிருந்தாங்க. 13 வயசுன்னு சொல்லிட்டு அக்காவுக்கு வந்து ஊசி போடவே ரொம்ப பயந்தாங்க. அதோட நாங்கள் சொன்ன இன்னையோட
அந்த டாக்டர் என்னட்டே கேட்குறாரு, என்னம்மா உண்மையிலேயே அதை ஒரு தாயை பார்த்தா அவர் கேட்குறாரு. ஆமாம் சார், என் மகளுக்கு 23 வயசு தான் சார் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த அளவுக்கு அக்கா இருக்க இருக்க போய்கிட்டே இருக்காங்க. நல்லா வாங்குக்கா,
வாங்கணுமா?
சரி எனக்கா வெட்டலாமா?
வைக்கலாம்.
ஆ அக்கா, ஆனால் உனக்கு ஒரு கண்டிஷனு.
வெட்டுங்க வெட்டுங்க.
சொல்லுப்பா.
கேக்கு நீ வெட்டலாம், ஆனால் நீ சாப்பிடக்கூடாதுக்கா.
அது எப்படி?
அக்கா இப்போ தானக்கா ஆஸ்பத்திரிலாம் போயிருக்கு, சுகர்லாம் இப்போ தான் கரெக்டாக இருக்கு. நீ போட்டு கேட்க மாட்டேன்னு இவன் அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது.
தம்பி, சொன்னம்மா, ஆசைப்பட்டா கேக்கு வாங்கியாச்சு கொடுத்தாச்சு.
சொல்லுங்க.
ஆனா திங்கணும்னு கனவுலையும் நினைக்காத.
நான் நினைக்கல, நான் வெட்டிட்டு நான் போறேன்.
இன்னி நாங்க அலைய முடியாது. அதோட நிப்பாட்டிக்க. உன் ஆசையை நாங்க நிறைவேத்துறோம். மைண்ட் வெட்டலாமா?
வெட்டலாம்.
வாக்கா எந்திரிக்கா.
ரெடியாக்கா?
ஸ்டூல் போடணுமாக்கா?
இல்லை இல்லை வேணாம்.
ரைட்டு.
பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு பர்த்டே கொண்டாடணுக்காண்டி மதுரையிலேருந்து அவசர அவசரமாக வந்தோங்க. வர வழியிலே கேக்கு, அக்காவுக்கு ட்ரெஸ்ஸு, அவளை வந்து பொண்ணு மாதிரி ஜோடிச்சிருக்கு. எனக்கா ஜாலியாக இருக்கு இன்னைக்கு.
ஆமாம்.
ஆஸ்பத்திரியா இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டிய கடமை செய்யணும்ல. பிள்ளைய ஏமாத்தலாமா?
பத்த வச்சிடலாமாக்கா?
பத்தவைமா பத்தவைமா.
கரெக்டாக அதில்.
ஏண்டா மைனி, கேக்கு எப்படி தான் வாங்கின?
ஆ உனக்காண்டிதாக்கா அவசர அவசரமாக வண்டியை விட்டு வாங்கி
உனக்காண்டி அவசர அவசரம் வாங்கி பேருகெல்லாம் போன்லயே சொல்லிட்டேன்.
சரி சரி.
குட்டி சொர்ணா.
சொர்ணா டூண்டு சொல்லியிருக்கியோ மைனு?
ஆ
சொர்ணா டூண்டா சொல்லியிருக்க?
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you குட்டி சொர்ணா. எடுக்க எடுக்கா, போக போக,
ஏக்கா சைடாவே வெட்டுற நேரவே உனக்கு வராதாக்கா?
வெட்டுக்கா வெட்டுக்கா வெட்டுக்கா.
Happy birthday.
Happy ஐயோ happy birthday to you குட்டி சொர்ணா.
ஏ இரு இரு.
வெட்டுக்கா.
ஆடியன்ஸுகளே, நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. என் மகன் வந்து எனக்கு ஊட்டையிலேயே எனக்கு மனசு ரொம்ப தாகமாக இருக்குது. ஆனால் அதுக்கு நான் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கு சுகர் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்கக்கூடாது. இந்தம்மா அக்கா, என்னவே நான் ரொம்ப ரொம்பலத்தில் இருக்கேன்.
என்ன ரொம்ப
கீழே கொஞ்சம்
ம்
மாயினுக்கு கொடு நல்லா.
போங்க போங்க. ஏ ஏக்கா இந்த மாதிரி ஊரில் வேலை பார்க்குற?
என்ன பண்ண? என் தம்பி மேல நான் தடவுவேன்.
இரு இரு,
இல்லை அம்மாவுக்கு தலைவிடு, அம்மாவுக்கு தலைவிடு.
தின்றாத வையி நீ கீழே.
பார்த்தீங்கன்னா அக்கா நினைச்ச மாதிரி அக்காவோட ஆசையை வந்து நம்ம முடிச்சாச்சு. எனக்கா சரிக்கா, அந்த ஐஸ் எடுத்துக்கலாமா?
ரொம்ப நன்றிடா தம்பி. எடுத்துக்கா, பின்னால கீழே தூக்கி போட வருது.
பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு ஒரு வழியாக முடிச்சாச்சுங்க. ஆனால் என்ன ஒன்று, அக்காவுக்கு கேக் கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. அக்காவுக்கு சுகர் இருக்குது. அக்காவோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு வந்து பொன்னாடெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அக்கா வாங்க உள்ளுக்க.
ஆ போடு. வீடியோவா நீங்க இன்னும் நல்லா பார்க்கணும்.
தம்பி, நீ தான் எனக்கு கிஃப்ட் கொடுக்கல, நானாச்சும் உனக்கு கொடுக்குறேன்.
ஆ பார்த்தீங்கன்னா அக்கா வந்து நீத்த ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அக்காங்க நான் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா அக்காவுக்கு பிடிச்ச ரொம்ப பொம்மை. என்னக்கா பொம்மை பொம்மை
எப்ப நல்ல பொம்மையா இருக்க கூடாதா? அதுவும் சகப்பு இதுவும் சகப்பு.
அதான் பிரச்சனை கிடையாது. என்னக்கா
என்னடா தம்பி பழைய பொம்மை வாணி?
இவிடு மாயினி அவனே சுட்டிருக்கிறேன்.
வர வெள்ளப்பா
இது வாங்கினாப்புல தெரியல.
பக்கத்து வீட்டில் ஒரு சின்ன பிள்ளை வச்சிருந்துச்சுக்கா, அடிச்சுட்டு வந்துட்டேக்கா.
ஐயா
பார்த்தீங்கன்னா அக்கா வந்து ஆஸ்பத்திரியிலேருந்து இன்னைக்கு தான் கொஞ்சம் அக்கா வந்து சிரிச்சு பேசியிருக்கு.
பல்லு விளக்க விளக்க ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட்ஸனா இருக்கு. எதுக்கவே வருது என்னன்னு தெரியல. கம்பி வச்சு கட்டணுமோ?
இல்லையே.
இல்லையே. அங்க பார்க்கா. என்னக்கா சந்தோஷமா இருக்கியாக்கா?
இல்லையே, என் மனசுல அப்படியே கொதிக்கு.
ஏக்கா கொதிக்குதா? ஏன் கொதிக்குது?
எந்த எனக்கு அக்கான்னு கூப்பிடு.
அக்கான்னு கூப்பிட்டா அப்படியே கூப்பிட்டு கூப்பிட்டு பழக்கமாயிருச்சுக்கா.
அதுக்காண்டி பெத்த பிள்ளை அக்கான்னு சொல்லாமா?
பெத்த புள்ளதான் என்ன செய்ய,
அப்ப தவிர்த்துக்கு எடுத்தேன்னு சொல்லு.
தவிட்டுக்கெல்லாம் எடுக்கலை, நான் தான் பெத்தேன். இருந்தாலும் சொர்ணாக்கான்னு கேட்கல ஒரு திருலிங்கா இருக்குது.
பிறந்த நாளைக்கு என்ன கிஃப்ட் வாங்குவீங்க?
என்னமும் ஆம்படலை. இன்னொரு பொம்மை இருந்துச்சு இரு, அது என்னமோ அந்த ஆண்ட பொம்மை மாட்டம் இருந்துச்சு. அக்கா அக்கா
கொலை போயிடலாமா?
வச்சுக்க வச்சுக்க. அக்கா கேக்கெல்லாம் வெட்டி அக்கா வந்து சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா. என்னக்கா?
இல்லை, உனக்கான ஒரு நாய் இருக்கு, பிடிச்சி கட்டி வச்சுக்க.
ஆ இப்போதாங்க நாயிட்ட கடி வாங்கி நிற்கிறேன்.
வேற என்ன, எங்க ஊர் நாய் கடிக்காது.
அது எங்க ஊர் நாய் கடிக்காது.
சரிக்கா. கோயிலுக்கு போனால் எல்லாரும் நம்ம நல்லா இருக்கணும்னு தான் வேண்டும். பார்த்தீங்கன்னா அக்கா வந்து சாமி நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அந்த அளவு.
அப்ப எந்த அளவுக்கு சாமியை ஏன் நினைக்குதுன்னு பாருங்க அக்கா.
எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருங்க. நன்றி, வணக்கம்.
பாய்.
ஆ.